இப்போ குருசுவாமி அப்படின்னா என்ன குவாலிஃபிகேஷன்? ஐயப்பனே மிகப்பெரிய குருநாதர். இன்றைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐயப்பன் ஒரு சத்தியவிரதனாக நமக்காக தவம் செய்து கொண்டிருக்க ஒரு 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 சித்தராக நமது ஐயப்பன் சபரிமலையிலே வீற்றிருக்கிறார் என்பது ஐதீகம். இப்போ இந்த குருசாமினா யாருங்க? நங்கூரம் போல குருநாதன் கடைவிழி இருக்க, நங்கூரம் போல குருநாதன் கடைவிழி இருக்க, சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா, விழி கிடைக்குமா, அபயக்கரம் கிடைக்குமா, எங்கள் குருநாதன் சரணத்தின் நிழல் கிடைக்குமா, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது அஞ்சாதே எதற்கும் கலங்காதே எனும் குரலை என் செவி கேட்குமா, நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா, கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குருவே உன் அருள் இருந்தால், கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குருவே உன் அருள் இருந்தால், உனக்கென்று உனக்காக என்னை ஆக்குவேன், நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது நினைத்தாலே குருவே உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா, உன்னை நினைத்தாலே குருநாதா உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா, விழி கிடைக்குமா, அபயக்கரம் கிடைக்குமா, சபரி குருநாதன் சரணத்தின் நிழல் கிடைக்குமா. சத்தியமா கிடைக்கும். ஏன்னா ஐயப்பனே மிகப்பெரிய குருநாதன். இப்போ குருசாமி தவறாக பக்தர்களை வழிநடத்தக்கூடாது என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நம்பியார் சாமி ரொம்ப எளிமையா ஒரு சொன்னார். நாங்க வந்து அவரை எல்லாம் குருசாமின்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. ஆனா நம்பியார் சாமி என்ன சொல்லுவார், என்னை தயவு செஞ்சு யாரும் குருசாமின்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்லுவார். நாங்க ஒரு வாட்டி பேசியிருந்த பொழுது ஆஹ் குருசாமின்னு கூப்பிடாதீங்கன்னா உங்களை தான் சாமி நாங்கள் குருசாமின்னு கூப்பிட முடியும் அப்படின்னு.